யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். நாங்க நம்மட நிவாரண பணி கொடுப்பதற்காக நல்ல மலை என்ற இடத்துல பதுளைக்கு வந்தாங்க. வந்த இடத்துல பாருங்க, இந்த வீதி வந்து எப்படி ஒரு பாதிக்கப்பட்ட நிலையில காணப்படுதுன்னு சொல்லி, இதுக்கு பக்கத்திலேயே இந்த ட்ரெயின்ல வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல ரோட்டே இல்ல. நம்மட ஹலோ மச்சானும் அந்த விடயத்தை கவர் பண்ணி கொண்டிருக்காரு பாருங்க. அப்படி வந்து இந்த இடம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க இருக்கிற இந்த பாதையால போய் அங்கால பக்கம் இருக்கிற மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நிவாரணப்படி கொடுப்பதற்காக தான் போறோம். அதை வைத்து உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். முழுமையாக இந்த காணொலியை பாருங்க.
வடக்கு கிழக்குல வாழக்கூடிய ஒரு சில மக்களுக்கு மலையக மக்களோட கஷ்டம் புரியறதில்லை. அங்கே போய் பார்த்தா தான் அந்த மக்களோட கஷ்டங்களும் இந்த மண் சரிவால் இயற்கை அனர்த்தங்களால் அவங்க படுற வேதனைகளும் நமக்கு தெரியும். அந்த வகையில் நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். Spring வெளி மேன்மலை மற்றும் நல்ல மலை என்று சொல்லுவாங்க அந்த இடம். அந்த நல்ல மலையில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பாதையும் கூட பாதிக்கப்பட்டது. வீலில் மட்டும்தான் நாங்கள் போகலாம். அந்த ஆட்டோவில் போகக்கூடிய சாரதிகளும் எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களாக இருக்கட்டும் என்ற நாங்கள் போன பயணமே எங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுப்பதாகவும் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு பயணமாகவும் இருந்தது. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த இடத்துல கோபி கிருஷ்ணா அண்ணாட நிதி உதவியின் கீழே வந்து ஆடைகள் கொடுப்பதற்காக போயிருந்தோம். நிறைய மக்கள் அந்த பாடசாலைக்குள்ளே தங்க வைக்கப்பட்டு, அந்த தமிழ் பாடசாலை ஒன்றில் தங்க வைக்கப்பட்டு அந்த மக்களுக்குரிய உணவுப் பொதிகள் ஒரு சிலர் கொடுக்குறாங்க. ஆனால் ஆடைகள் கொடுப்பது குறைவு. ஏனென்றால் அந்த இடத்துக்கு போகிறதே மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு பயணமாக இருந்தது. அந்த வகையில் எங்களோட உறவுகள் தங்களோட உயிரை கூட பணயம் வச்சு பெரிய கல்லாரை சேர்ந்த உறவுகளோட இந்த பயணத்தில் நான் கலந்து கொண்டிருந்தேன். உண்மையாகவே இந்த பயணம் மிகவும் ஆபத்தாக இருந்தாலும் ஒரு மனதுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுத்தது. காரணம், நாங்கள் மேலே போகும் பொழுதே பலர் சொன்னாங்க, தம்பி கவனமாக போங்க, எப்பண்டாலும் மண் சரிவுகள் வரலாம், வீதி மூடப்படலாம், அப்படி மூடப்பட்டால் எங்களால் தாண்டி வரைய முடியாது, அப்படியே நாங்கள் மாட்டினோம்னு சொன்னால் அங்கே இருக்க வேண்டியது. அப்படியான சூழ்நிலையில் நாங்கள் பயணித்தோம். காரணம், அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு யாரும் போய் உதவிகள் கொடுக்க மாட்டாங்க. உணவுகள் அரசாங்கத்தால் ஒழுங்கு செய்யப்பட்டாலும் ஆடைகள் மற்ற மற்ற தேவைகள் இருக்கும் என்ற பட்சத்தில் கோபிகிருஷ்ணா அண்ணாட அந்த உதவி திட்டங்களின் கீழே அந்த ஆடைகளை போய் நாங்கள் வழங்கி இருந்தோம். அந்த ஆடைகள் பெண்களுக்குரிய ஆடைகள், அதோட குழந்தைகள் சிறுவர்களுக்குரிய ஆடைகளை வந்து நாங்கள் வழங்கியிருந்தது உண்மையாகவே மன மகிழ்ச்சி. இப்படியான போக முடியாத இடங்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுதுதான் அது மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேரும். உண்மையாகவே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிக அளவில் இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படியான மக்களுக்கு உதவி போய் கிடைக்கணும். அதற்கு ஒத்துழைப்பு வழங்குற எல்லாருக்கும் நன்றி. வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.